அதிகாரம் 40. கல்வி. ராகம் ஸ்ரீரஞ்சனி, தாளம் ஆதி. ஆரோகணம். சாரி க ம த நி சா. அவரோகணம். சானி த ம க ரி சா. கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக. எண்ணென்ப ஏனை எழுத்தென்ப யோவிரண்டும் கண்ணென்ப வாழும் உயிர்க்கு. கண்ணுடையர் என்பவர் கற்றோர் முகத்திரண்டு புண்ணுடையர் கல்லாதவர். உவப்பத்தலை கூடி உள்ள பெரிதல் அனைத்தே புலவர் தொழில். உடையார் உன் இல்லார் போல் ஏக்கற்றும் கற்றார் கடையரே கல்லாதவர். தொட்டனை தூறும் மணற்கேணி மாந்தர்க்கு கற்றனை தூறும் அறிவு. யாதானும் நாடாமால் ஊராமால் என்னொருவன் சாந்துணையும் கல்லாதவாறு. ஒருமை கண் தான் கற்ற கல்வி ஒருவர்க்கு எழுமையும் ஏமாப்புடைத்து. தாமின்புறுவது உலகின் புறக்கண்டு காமுறுவர் கற்றறிந்தார். கேடில் விழிச்செல்வம் கல்வி ஒருவர்க்கு மாடல்ல மற்றையவை. கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக.